Taste Daily. Taste the Daily.
Trichy மாவட்டம் ஸ்ரீரங்கம் கோவிலில் இடமாற்றி வைக்கப்பட்ட கம்பத்தடி ஆஞ்சநேயர் சிலையை மீண்டும் அதே இடத்தில் வைக்கக் கோரி இருநூற்றுக்கும் மேற்பட்ட அடியார்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்ரீரங்கம் கோவில் ஆரியப்படால் வாசல் அருகே கம்பத்தடி ஆஞ்சநேயர் சிலை உள்ளது. மிகவும் பழமையான இந்த சிலை கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கோவில் நிர்வாகத்தால் வேறு இடத்தில் மாற்றி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சிலையை அதே இடத்தில் நிறுவக்கோரி பெருமாள் அடியார்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த போலீசாருக்கும் பெருமாள் அடியார்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் கோவிலுக்குள் பரபரப்பு நிலவியது.
எப்படி இடையூறாக பெருமாள் திருவடி உடைச்சது இடையூறு இல்ல, கம்பத்தடி அனுமனை கொண்டு போய் மாட்டை பிடிச்சி கட்டுற மாதிரி மாத்தி வச்சது இடையூறு இல்ல. கோயில் நிர்வாகத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கு தெய்வ சிலைகளை மாற்றி வைக்கிறதுக்கு? அது நடக்காது, அது நடக்கவே நடக்காது. கம்பத்தடியில் அனுமன் சிலை மேடை ஏறியே தீரும். அதிகாரிகளுடைய விருப்பத்துக்கெல்லாம் இங்கே செயல்பட முடியாது. அப்படின்னா திருமலை நடந்திருக்கிற அக்கிரமத்துக்கு அதிகாரிகள் சொன்னாங்கன்னு போட்டு கொடுத்துடலாமா? உலகம் முழுவதும் கொந்தளிச்சிருக்கு. அதை விட பெரிய திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம். இங்க செய்ய வேண்டிய பணிகளை செய்யணும். இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை, இந்த மாதிரி போராட்டங்களை தவிர்க்கவே முடியாது.
கடலூர் மாவட்டத்தில் அதிகரிக்கும் டெங்கு காய்ச்சல் காரணமாக கடந்த ஒரே மாதத்தில் தொன்னூற்று மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். கடலூர் மாவட்டத்தில் கடந்த சில வாரங்களாக அவ்வப்போது மழை பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கி நிற்பதாலும் சீதோஷ்ண நிலை மாற்றத்தாலும் காய்ச்சல், சளியால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் கடலூரில் தொன்னூற்று மூன்று பேருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பிருப்பது கண்டறியப்பட்டது. இதனையடுத்து சிகிச்சை பெற்று வந்த எண்பத்து நான்கு பேர் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். தற்போது ஒன்பது பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். விளம்பரத்திற்காக ஆட்சி நடத்தும் ஸ்டாலின் அரசு டெங்கு காய்ச்சலை தடுக்க முறையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டுமென அதிமுக சார்பில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. செங்கல்பட்டு நகர அதிமுக சார்பில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரில் இருபத்தி மூன்றாம் புலிகேசி திரைப்படத்தில் வரும் கதாபாத்திரம் போன்று பொம்மை முதல்வர் ஸ்டாலினின் கார்ட்டூன் இடம்பெற்றுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் மக்களாட்சியை தரப்போகும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு வெள்ளை அறிக்கைதானே வேண்டும், இதோ வெள்ளை அறிக்கை என வெற்று காகிதம் வெளியிட்டதை போன்று போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மெட்ரோ பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் பல இடங்களில் சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கின்றன. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகள் ஐந்து வழித்தடங்களில் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக சென்னை நுங்கம்பாக்கம் உத்தமர் காந்தி சாலையில் நடைபெற்று வரும் மெட்ரோ பணிகளால் போக்குவரத்துக்கு கடும் இடையூறாக இருப்பது மட்டுமல்லாமல் சுரங்கம் அமைக்கும் பணியின் போது ஏற்படும் பள்ளங்கள் சரிவர சீர் செய்யப்படாததால் வாகன ஓட்டிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர்.
எனவே மெட்ரோ சுரங்கம் அமைக்கும் பணியின் போது ஏற்படும் இடையூறுகளை உடனுக்குடன் சீர் செய்ய வேண்டும் என்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். பருவமழை தொடங்க உள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் ஸ்டாலின் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.